அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த நன்மக்களே, சில பேருக்கு ஒரு விதமான அச்சம், திடுக்கம் இவைகளெல்லாம் இருக்கும். பார்த்தாலே தெரியும், ஒரு விதமான பயந்த நிலையில் இருப்பார்கள். எப்பொழுது பார்த்தாலுமே ஏதாவது ஒன்றென்றால் உடனே திடுக்கிட்டு விடுவார்கள். அதுபோன்ற நிலை எல்லா காலமும் அவர்களுக்கு இருக்கும். எந்த வேலையை செய்தாலும் அச்சம், எந்த வேலையை செய்தாலும் திடுக்கம், இப்படியாகிவிடுமோ அப்படியாகிவிடுமோ என்ற ஒரு விதமான பயம் அவர்களை இவைகளெல்லாம் சேர்ந்து அடைய வளைந்து அவர்களது வளர்ச்சியை தடுக்கும். ஒரு மனிதனிடத்தில் சர்வ சதா காலமும் அச்சம் இருக்கிறது, ஒரு திடுக்கம் இருக்கிறது என்றால் அவனுடைய எதிர்கால வாழ்வு வளத்தை அது தடுத்து நிறுத்திவிடும். அவர்களால் வருங்காலத்தில் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆகிவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த அச்சமும் திடுக்கமும் நீங்குவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அற்புதமான துஆவை சொல்லித் தருகிறார்கள். அபூ தாவூதில் இடம்பெற்றிருக்கிறது இந்த துஆ. அல்லாஹும் மஸ்துர் அவுராதி வ ஆமின் ரவ்ஆதி. நான் சொல்லுவதை சொல்லுங்கள். அல்லாஹும் மஸ்துர் அவுராதி வ ஆமின் ரவ்ஆதி. மறுபடியும் சொல்றேன், அல்லாஹும் மஸ்துர் அவுராதி வ ஆமின் ரவ்ஆதி. இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், எனது குறைகளை மறைத்திடு, எனக்கு அச்சம் பயத்திலிருந்து பாதுகாப்பு வழங்கிடு என்ற இந்த அற்புதமான துவா. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படியான பல துவாக்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் சொல்லித் தருகிற ஒவ்வொரு துவாவும் விலை மதிக்க முடியாதது. கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி லாபங்களை தர வல்லது, அற்புத சக்தி படைத்தது, மந்திரத்தன்மை உடைந்த உடையது, இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடியது. எனவே அச்சம் திடுக்கம் என்பது நம்முடைய எதிர்கால வாழ்வை அப்படியே வளத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விதமான நிலை. எனவே அதிலிருந்து நாம் பாதுகாப்பு கண்டிப்பாக தேடியாக வேண்டும். அந்த பாதுகாப்புகளில் முதன்மையானது அந்த ரப்பிடத்தில் அதை கேட்பது. அதுதான் இந்த துஆ. அல்லாஹும் மஸ்துர் அவுராதி வ ஆமின் ரவ்ஆதி. ஓதுவோமாக, பலன் பெறுவோமாக. அல்லாஹ் கிருபை செய்யட்டும். ஆமீன்.